அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். வளர்மதி கன்னியானை வார்குழலோடும் பாரி களவு படாதொரு காலம் காண்பன கடை கண் நிற்கின்றேன். அளவு படாதொரு அன்போடு ஐயார் அடைகின்ற போது இளமன நகு தழுவி எழுவருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கரியாதென கண்டேன்.
எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய
சிவாய நம.
சிவாய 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 ஊற்றும் சிவாய சிவாய நெருப்பும் சிவாய இன்னும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய சிவாய பிரம்மம் சிவாய சிவாய கோளும் சிவாய ஓம் சிவாய சிவம் சிவாய சிவ சிவாய சிவ.
உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நானும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய.
காலையில் ஒரு அரை மணி நேரமாக அதை மனப்பாடம் பண்ணிட்டேன்.
நீங்களா சும்மா இருக்க மாட்டே போல வயசான காலத்தில். சிவாய நம.
வேற என்ன வேண்டி இருக்கு?
ஆ
வேற என்ன வேண்டி இருக்குது? இறைப்படி தான். அதில் இருக்கிற ஒரு மன நிம்மதி வேறு எதில் இருக்குது? சிவாயா.
வா, ஒரு பெரிய வித்தை கொடுத்துட்றேன், சிவனையே பார்க்குற மாதிரி. அதுக்கு வர மாட்டீங்களா சுவாமி?
ஓம்
விளங்குக உலகம். நேற்று அந்த பட்டு சட்டை என்ன அற்புதமாக இருக்கிறார் கோட்டீஸ்வர சுவாமிகள் வீடியோவில்.
பட்டு சட்டை சாலை சட்டி.
ஹர பார்வதி பதே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே
தென்னாடுடைய
சிவனே போற்றி,
போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா
அண்ணாத்தவருக்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் என்னொருவனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, அண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகதிகளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பாகம் ஒருவன்.
அன்பில் செய்க, கலிகலம் துறக்க நன்கு முறை அரசு செய்க, குருவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறைவரங்கள் ஓங்க, மற்றவங்க வெறி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அரசு செய்க, குறையில்லாத உயிர்கள் வாழ்க, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவி மீசை
தில்லை சிற்றம்பலம்
என் அன்பு ஆலிக்குமாறு கண்டேன் கூற
என் அன்பு ஆலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ
நம்பாலிக்குமே
இன்னம்பாலிக்குமோ
இப்பிறவியே.
ஜோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாழ்த்தவாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே.
வாங்கம்மா.
அல்லா பிழையும் கருதா பிழையும்
கருதா பிழையும் கசிந்துரையும்
கசிந்துரை எல்லா
இல்லா பிழையும்
பிழையும் நினையா
பிழையும்
நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கட்சி ஏகம்பனே.
பிழையும் நின் நெஞ்செழுத்தை பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து காத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
சம்பளம்.
திருச்சிற்றம்பலம் திருச்சி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த
சிவாங்க சிவாங்க வாங்கய்யா.
பக்கத்து
ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புண்மைய புகழ தனக்கு செல்வமே சிவபெருமானே உண்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மா சிவனேஸ்து சதா ருத்ரமூர்த்தியா வித்மகே சதாசிவ தன்னோ சாம்ப பிரசோத திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாயுர்பிகந்தம் வித்யோர்முஷீயமாமதாத். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சோமவார பிரதோஷம் போடுங்க.
ஆமாய்யா.
அப்புறம் வேற என்ன விசேஷம் ஐயா?
சிவாய நம.